காரைக்காலில் உபயோகம் இல்லா மின்விளக்கு கம்பம் முறிந்து விழுந்ததில் சிறு காயங்களுடன் தப்பிய வாலிபர். புதுச்சேரி மாநிலம் காரைக்கால் மாவட்டத்திலுள்ள ஒரு பெரிய வளாகத்தின் அருகில் பல நாட்களாக உபயோகமின்றி துருப்பிடித்த நிலையில் இருந்த உயர் மின் விளக்குகள் பொருத்தப்பட்டிருந்த இரும்பு மின் கம்பம் திடீரென முறிந்து விழுந்தது. எப்போதும் பரபரப்பாக இருக்கும் காமராஜர் வீதி மின் கம்பம் முறிந்து விழும் சமயத்தில் ஒரு நபர் மட்டும் இருசக்கர வாகனத்தில் சென்றுள்ளார். அவர் மீது சாய்ந்து விழுந்தது. அதிர்ஷ்டவசமாக அந்த வாலிபர் சிறு காயங்களுடன் தப்பினார். காயமடைந்த நபர் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகிறார். மற்றும் இதுபோல் பல மின்கம்பங்கள் காரைக்கால் மாவட்டத்தில் நிறைய இடங்களில் உள்ளன. அவற்றை அகற்ற மின்துறை ஊழியர்கள் அலட்சியம் காட்டி வருவது மிகவும் வேதனைக்குரிய விஷயமாக உள்ளது என சமூக ஆர்வலர்கள் தெரிவிக்கின்றனர்.